Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Rednool Nangai நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு நம்மளோட ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மெசேஜ் வந்து டேரட் ரீடிங் மூலியமா கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். டேரட் ரீடிங் வந்து இப்ப நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு வந்து இது ஒரு நல்ல கைடன்ஸா அமையும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து இது ஒரு நல்ல கைடன்ஸா அமையும். டேரட் ரீடிங் பொறுத்த வரைக்கும் நான் ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட எப்பவுமே வந்து ஒரு கைடன்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். நல்ல ஒரு வழிகாட்டுதலா தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு இருக்குன்னா கூட அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது, அதுல இருந்து நமக்கு என்ன ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் முறையோ, சில வாழ்க்கை முறையில வந்து சில சில மாற்றங்கள் பண்றது மூலியமா நம்ம நினைச்ச விஷயங்களை எப்படி அச்சீவ் பண்றதுக்கு வந்து டேரட் ரீடிங் ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதலா வந்து இருக்கும் நம்மளோட ஹோல் லைஃபுக்கே. ஸோ இந்த தமிழ் வருடப்பிறப்பு நம்மளோட ஒவ்வொருத்தருக்குமே வந்து ரொம்ப நல்ல சந்தோஷமா, நல்ல ஒரு வளர்ச்சியும், ஃபினான்ஷியலி வந்து நல்ல ஒரு மாற்றங்கள், பாசிட்டிவான மாற்றங்கள் பார்க்கறதும், குடும்பத்துல நல்ல ஒரு ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ் இருக்கிறதும் வேண்டி ஒரு டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை நீங்க யாரெல்லாம் இந்த வீடியோ பாக்குறீங்களோ அவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்றது ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரோட மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட லைஃப்ல ஒரு பெரிய நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டக்கூடியது. ஸோ இப்போ வந்து ஒரு புது வருடம் வந்து வருது அப்படின்னாலே நமக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும், நம்மளோட லைஃப்ல ஒரு நல்ல அடுத்த வருஷம் வருது, ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்றது தானே வந்து ஒவ்வொருத்தவங்களோட மனசுல இருக்க விஷயமாவே இருக்கும். ஸோ உங்களோட ஏஞ்சலோ உங்களோட குல தெய்வமோ நினைச்சு டபுள் ஒன் டபுள் ஒன்ற ஏஞ்சல் நம்பரை இந்த நீங்க double one double one type பண்றப்பவே இந்த இன்டென்ஷனை மைண்ட்ல வச்சு நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உண்டான மெசேஜ் வந்து டேரட் ரீடிங்ல நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். mithunam rasi நேயர்களுக்கு இந்த தமிழ் வருடம் எப்படி இருக்குன்னு டேரட் ரீடிங் மூலியமா நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள் கமெண்ட் செக்ஷன்ல டபுள் ஒன் டபுள் ஒன்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்றப்போ இந்த வருஷம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கணும், நமக்கு நல்லா பாசிட்டிவான மாற்றங்கள் லைஃப்ல ஏற்பட ஆரம்பிக்கணும், நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு டைப் பண்ணுங்க.
mithunam ராசிக்கார நேயர்களுக்கு வந்து இந்த விஷயம் இந்த வருடம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க உங்களோட கையில இருக்க பணத்தை வந்து யார்கிட்டயாவது இவ்வளோ இருக்கு என்கிட்ட நான் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு போயிட்டு நீங்க ரொம்ப ஃப்ராங்கா சொன்னீங்கன்னா அந்த பணத்துக்கு வந்து தேவையில்லாத வெட்டி செலவுகள் வைப்பாங்க. ஸோ நீங்க என்ன பண்ணலான்னு உங்களுக்கே நல்ல ஐடியாஸ் இருக்கு. ஸோ நீங்களே வந்து நல்ல ஐடியா பண்ணி நீங்களே வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுங்க. உங்களை விட பெட்டரான ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் பண்றவங்க யாரும் இருக்க போறதில்ல உங்களை சுத்தி. அதனால நீங்க நினைக்கிற விஷயத்த நீங்களே பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். உங்களோட உடல் உழைப்பெல்லாம் வந்து இந்த வருஷம் ரொம்ப இருக்கும். நீங்க ரொம்ப ஒவ்வொரு நீங்க ஒரு டார்கெட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கு ரொம்பவே உழைப்பீங்க. சில நேரங்கள்ல அந்த மூட் ஸ்விங்ஸ் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ரொம்ப மைண்ட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்படுறது, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாம இரிட்டேட் ஆயிக்கிறது, அவங்க ஒரு சாதாரண விஷயம் சொன்னாங்கன்னா அதுக்கே வந்து ரொம்ப மைண்ட் வந்து ஹைப் ஆயிட்டு அவங்கள ஏதாவது திட்டிடுறது, திட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்களே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஏன்னா வந்து தேர்ட் ஐ சக்ராவோட இம்பேலன்சஸ் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகும். அதனால இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க எந்த ஃபோன் எந்த டிவி யாரும் பேசுறது இல்லாம தனியா ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்து உங்களோட ப்ரீதிங் வந்து அப்படியே பாருங்க. மூச்சு இழுங்க, மூச்சை விடுங்க, ஒரு சின்ன ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுங்க. அமைதியா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. உங்களோட மைண்டுக்குள்ள என்னெல்லாம் தாட்ஸ் அந்த அஞ்சு நிமிஷத்துல ஓடுதுன்னு பாருங்க. ஸோ அப்போ வந்து ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ல அது டவுன் டைம்ல இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ அந்த டவுன் டைம் அந்த தாட்ஸ் வந்துச்சுன்னா அதை மாத்துறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. இப்ப நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் ஐஸ் க்ளோஸ் பண்ணி உட்காந்துருக்கப்போ உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் வருது. நம்ம இதை பண்ணணும், அதை செய்யணும், இதை வந்து நம்ம வாங்கணும் அப்படி இப்படின்ட்டு ரொம்ப பாசிட்டிவா மைண்ட் வந்து ஹாப்பியா யோசிக்குது அப்படின்னா அது உங்களுக்கு பாசிட்டிவான அப் டைம்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த எனர்ஜி ரொம்ப பெட்டராகவே இருக்கு. நீங்க அதையே ஃபாலோ பண்ணி போகலாம். அடுத்தது வந்து உங்களோட வீட்டுல வந்து குடும்ப தொழில்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது சின்ன சின்ன நடுவுல ஒரு டிஸ்டர்ப் ஆகி திருப்பி ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் வரும். சில இடத்துல வந்து சொத்துக்கள் பிரிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு வந்து ஏற்படும். ஸோ அந்த பிரிவினை சொத்துக்கள் பிரிக்கிறது வந்து அந்த ப்ராப்பரான ரேஷியோல பிரிக்காத மாதிரி சில பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அது ஃபைனலி அந்த அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்தாலும் ஃபைனலி வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு உண்டான சொத்து வந்து கரெக்டா வர்றதுக்கு உண்டான அந்த பாகப்பிரிவினை கரெக்டா வந்து ஏற்படும். அதே மாதிரி நீங்க ரொம்ப நாள் வந்து ரொம்ப நம்பி இருந்த பர்சன்ஸ் வந்து கொஞ்சம் வந்து சைலண்டா உங்ககிட்ட வந்து கான்டாக்ட் இல்லாம தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி தள்ளி போகிறப்ப நீங்க வந்து ரொம்ப வரி பண்ணிக்காம ஃபோக்கஸ் பண்ணினீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்ல வந்து இன்னும் நிறைய அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ், குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அவங்கள நினைச்சு நீங்க வழிபாடு பண்றதே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். உங்களுக்கு இந்த வருஷம்லாம் வந்து ஆஹ் நிறைய வாட்டர் இன்டேக் எடுக்கிறது, தண்ணி நிறைய குடிக்கிறது, அதே மாதிரி டீஹைட்ரேட் ஆகாம உடம்ப வச்சுக்கிறது, நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, இந்த விஷயங்கள் நீங்க பண்ணுங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கான்சியஸா சாப்பிடுங்க. ஹெல்த்தியா சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து இந்த பேட்டர்னே நீங்க உங்களோட லைஃப்ல போட ஆரம்பிப்பீங்க. நீங்க பண்றது இல்லாம உங்களோட ஃபேமிலியில இருக்கிற எல்லாத்தையுமே வந்து இந்த மாற்றத்தை வந்து கொண்டுட்டு வர வைப்பீங்க. உங்களோட வீட்டுல வந்து மரங்கள் வச்சீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து அது உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். மரங்கள் வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த வீட்டுல வந்து அமைப்பு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷம் வந்து ஒரு மரம் நட்டு வந்து வளர்த்துங்க. அது உங்க வீட்டுல சான்ஸ் இல்லைன்னா நீங்க எங்கேயாவது வேற ஊர் பக்கம் போறப்ப உங்களுக்கு எங்க வாய்ப்பு இருக்கோ அந்த ஒரு உங்க கையால ஒரு மரம் நடுங்க. அது எந்த மரமா வேணாலும் இருக்கலாம். அது அரச மரமா இருந்துச்சு, வேப்ப மரமா இருந்துச்சு, இல்ல வில்வ மரமா இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸை லைஃப்ல கொடுக்கும். நீங்க அரச மரம் வந்து நட்டு வைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட சந்ததியர்கள் வரக்கூடிய ஒவ்வொரு சந்ததியர்களோட லைஃப்லயும் வந்து உங்களால ஒரு பாசிட்டிவான இம்பாக்டை வந்து அவங்களோட லைஃப்ல நீங்க காட்ட முடியும். அதாவது நீங்க செய்யற வேலைகள், நீங்க அவங்களுக்காக சேர்த்தி வச்சுட்டு போறது, அவங்களுக்காக வந்து நீங்க ஒரு சொத்து சேர்த்தி வைக்கிறது, ஒரு புகழ் சம்பாதிச்சு வைக்கிறது, உங்களோட ஃபேம் வந்து அவங்களும் வந்து யூஸ் பண்ணிட்டு வர்றது, வரக்கூடிய காலங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். படிக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியடு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதை மிஸ் பண்ணாம அந்த டைம் பீரியடை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கணும். டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறவங்க, மருத்துவ தொழில்ல இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரபிளான டைமா இருக்கும். நீங்க வந்து ரொம்ப டெடிகேட்டடா ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்ப டெடிகேட்டடா வந்து படிக்கிறதுக்கு உண்டான எஃபர்ட்ஸ் போடுவீங்க. ஸோ நீங்க எவ்வளோ படிக்கிறீங்களோ அதுக்குண்டான ரிசல்ட்டும் வந்து உங்களோட லைஃப்ல அச்சீவ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி நீங்க மீடியால இருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்களோட எஃபர்ட்ஸ் வந்து பயங்கர ஜாஸ்தியா இருக்கும் அந்த மீடியால காட்டுறதுக்கு. ஸோ அதுக்கு வந்து ஜாஸ்தியா இருக்குன்னா நீங்க ஒரு ஒரு மீட்டிங்க்கு போறீங்க, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க அதுக்குண்டான ப்ரீ ரிஹர்சல் வந்து உங்களோட வீட்டில் தனியா ரொம்ப ஒரு பர்ஃபெக்டா லாங் டைம் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து உங்களோட ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்க்கு போங்க. ஏன்னா வந்து நீங்க நீங்க வந்து நிறைய நம்ம இதெல்லாம் பண்ணிடுவோம், இதெல்லாம் செஞ்சிருவோம்னு நினைப்பீங்க. சில இடத்துல போய் நேர்ல போனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன சின்ன தயக்கம் வந்து உங்களுக்கு வந்து போகும். ஸோ அதனால அந்த ரிஹர்சல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டு போங்க. அதையும் வந்து நீங்க சூப்பராகவே பண்ணி காமிச்சிருவீங்க. ஸோ இதுதான் mithunam rasi நேயர்களுக்கு இந்த வருடத்துக்கு உண்டான டேரட் ரீடிங்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?